துரியோதன மகாராஜன் சகாதேவத்திலே சாஸ்திரம் கேட்க அதற்கு என்ன சொன்னார் தெரியுமா? நன்னால் நல்ல நாள் என்று நாளை வரப்போகிற அமாவாசை நாளை குறித்திருக்கின்றார். நல்ல நேரம் என்று இரவு ஒன்பது நேரை குறித்திருக்கின்றார். ஒரு நரனை பலி கொடுக்க வேண்டும் என்று அவர் சொல்ல, அந்த நரனாகப்பட்டவன் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்க, தாய்க்கு தலைப்பிள்ளையாக இருக்க வேண்டுமா, ரோமம் படைத்தவனாக இருக்க வேண்டுமா, அங்கத்திலே முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் உடையவனாக இருக்க வேண்டுமா, அப்பேற்பட்ட நரனை பலி கொடுத்தால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்று சிறிய தந்தை சொல்ல, அனைத்து அம்சங்களும் பொருந்திய நரன் யார் என்று கேட்க, அதற்கு என் சிறிய தந்தை யாரை சொன்னார் தெரியுமா?
யாரை தெரிவித்தாரப்பா?
உங்கள் களபலிக்கு சிறந்தவன்.
சொல்லிவிட்டாரப்பா.